அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை வந்து கம்பல்சரி 3 மணிக்கு லைவ் இருக்கும். யார் யாரெல்லாம் வர விருப்பப்படுறீங்களோ அவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த 2-3 நாள், கடந்த 2-3 நாட்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தது, வேலைகள் அதிகமாக இருந்தனால லைவ் வர முடியல. ஸோ அதே மாதிரி வந்தும் பிரயோஜனம் இல்லை. எல்லாருமே வந்து கம்மியான ஆள் ஒரு 2 பேர் 3 பேர் பார்க்குறாங்க. அதனால் சனிக்கிழமை மட்டும் லைவ் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கு. இப்போது இந்த பஞ்சாங்கத்தை எடுத்துட்டோம்னா தேதி பார்த்திங்கன்னா 27/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. துதியை திதி பார்த்திங்கன்னா பகல் 11:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் காலையில் 7:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூச நட்சத்திரம் இருக்குது. கடகராசியில் சந்திரனும் தனுஷ் ராசிக்கு சந்திராஷ்டமமும் இருக்குது. சித்த யோகம் பார்த்திங்கன்னா காலையில் 7:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகமாக இருக்கும். சுபமுகூர்த்த நாளாகவும் சுப காரியங்களை செய்யறதுக்கும் ஏற்ற நாளாகவும் இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. ஓகே. யமகண்டம் பகல் 3:25லேருந்து 5:02 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:22லேருந்து 8:58 வரைக்கும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. துதிய திதியை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. நான் அதே மாதிரி வீடு கட்டுறது, வீட்டில் வழிபாடு இடம் அமைக்கிறது, திருமணம் செய்ய, பயணம் மேற்கொள்ள, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு உகந்த திதியாக தான் இருக்குது. பூச நட்சத்திரமும் பொறுத்தளவுக்கு சீமந்தம், பசுமாடு வாங்க, இடம் தொடர்பான வேலைகளை துவங்க, திருமணம், புது வீடு புக, நகை அணிய, நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற ஒரு நட்சத்திரம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு இரக்கம், துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சிக ராசிக்கு வீரம், தனுஷ் ராசிக்கு இழப்பு, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு சுகம். இது ஒற்றை வார்த்தை எல்லா கிரகத்தோடையும் சேர்த்து ஒரு வார்த்தையில் சொல்லப்பட்ட விதம்.
இப்போது விரிவான ராசி பலன் பார்த்தோம்னா, மேஷ ராசிக்கு உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு சளிப்பூட்டுற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. திட்டமிட்டு புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்களோட வெற்றிகள், செயல்களில், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நான் வேலை செய்கிறவங்களுக்கு அரசு அதிகாரி மூலயமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் தாமதமாக தான் கிடைக்கும். எதுக்கும் வந்து பெருசாக அலட்டிக்காமல் நாளை கொண்டு போகிறது. குடும்பத்தில் பசங்க வழியில் சந்தோஷம் இருந்தாலும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. கூட்டாளிகளோட ஆதரவால் தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. பண விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். வேலையில் பொறுத்தளவுக்கு இன்னல்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செஞ்ச வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா திரும்பவும் ஒரு முறை செய்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்டு கவனமாக தவறுகள் இல்லாமல் உங்கள் வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது, கவனமாக பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து கவனமாக பார்த்து கையாண்டு உபரி பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது அவசரத்துக்கு தேவைப்படுற மாதிரி இருக்குது. இல்லைனா இருக்கிற பணத்தை சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பேசும்போதையும் துணக்கூட பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளில் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு நாளை பிரச்சனைக்குள்ளாக்கிக்காதீங்க. உங்களோட பண பிரச்சனையில் இருக்கிற மனக்குழப்பத்தை தொடக்கிட்ட காமிச்சு எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். ஆற்றலோடு இருக்கிற மாதிரி உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறது நல்லது. தலைவலி இல்லைன்னா முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி ரிஷபராசி. உங்களுக்கு பணவரவு நல்லா தான் இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கோ பசங்களுக்கோ ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. சுபகாரிய முயற்சிகளில் பலன் வந்து நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்துலேயும் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். அதனால் தொழிலும் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நேரத்தை வந்து பயனுள்ள வகையில் பயன்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட பேச்சு திறமை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள காந்தம் போல் கவர்றதுக்கு உதவியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு வேலைக்கான நல்ல பேரும் கிடைக்கும், அங்கீகாரமும் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு சுதந்திரமான நிலை இருக்குது. வரவு நல்லா இருக்கும். சேமிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், பண விஷயத்தில் செலவுகள் செய்யவும் பயனுள்ள வகையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல புரிதல் ஏற்படும். அந்யோன்யம் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வீங்க. அது நாளை வந்து ரொம்பவே இனிமையான தருணங்களோடவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பாக உங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டு நாளையும் திட்டமிட்டு மகிழ்ச்சியோடு கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. கவலையே இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களுக்கு வேலையில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் செயல்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. வெளியிலேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் பொறுப்பு காரணமாக நிறைய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சூழ்நிலைகளையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு உங்களோட பொறுமை சோதிக்கிறதுக்குள்ளாகிற மாதிரி இருக்குது. வேலை பணியிட சவால்களை கொஞ்சம் கவனமாக, சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. எந்த பிரச்சனையிலையும் நீங்கள் பெருசாக இன்வால்வ் ஆகாதீங்க. பொறுமையாக ஒதுங்கி போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் வெற்றி பெறத்துக்கு அதிக முயற்சி தேவைப்படும். செய்கிற வேலைகளை கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முயற்சி மட்டும் கடின முயற்சி தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ரெண்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்கிறத ரொம்பவே கடினமாக உணர்கிற மாதிரி இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பண விஷயத்தில் ரொம்பவே கவனம், முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உறவில் நல்லிணக்கத்தை வளர்க்கறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்த்து அனுசரணையான போக்கு கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட நகைச்சுவையான அணுகுமுறை தேவைப்படும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காதீங்க. அவங்கள மகிழ்விக்க என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்ய முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய குறைபாடு இல்லை, கவனம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு உங்களோட கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளையும் வெளிப்படுத்தலாம். அதே நேரத்தில் சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் ஏற்படவும், தேவையில்லாத சந்தோஷங்கள் இல்லாத ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். தடைக்கு பின்னாடி வெற்றி தரா மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறது அவசியமாக இருக்கும். சில சௌகரியங்களை குறைச்சிக்கிட்டு நாளை வந்து கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை திருப்தி கிடைக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறது, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் செஞ்சு நல்ல ஒரு பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு தவறும் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மேலதிகாரிகள் உங்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. தவறுகள் இருந்தால் அது கஷ்டமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பொறுப்பு காரணமாக செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. விரயமோ வீண் இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மையாக நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு சுமூக வார்த்தைகளையும் சுமூகமாக பேச வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் எரிச்சலோ கோபமோ படாதீங்க. பொறுமையாக நாளாக கொண்டு போங்க. தொடக்கூட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முறையான உணவு பழக்கத்தில் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும். தேவையில்லாத ஆரோக்கியத்தை வெளியில் சாப்பிட்டு கெடுக்காமல் இருக்கிறது நல்லது. அமைதியாக வச்சுருந்தீங்கன்னா நல்லது மனசை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் தாமதமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் பதட்டமும் குழப்பமும் நிறைய தான் இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக போகிறது நல்லது. கூட பிறந்தவங்களால ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீகத்தை ஈடுபடுறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறதும் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படும், வருத்தப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல், கவன சிதறல் இல்லாமல் வேலைகளை செய்யுங்க. இல்லைன்னா ஒரே வேலையை 1க்கு 2 முறை செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மலை போல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துங்க. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பண இழப்பு ஏற்பட 100% வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. உறவில் மகிழ்ச்சி பாதிக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. முடிஞ்சால் துணையை வெளியில் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறதும் நல்லது. புரிதல் ஏற்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ஒரு கடினமான காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்க வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருள் வாங்குறன்ற பேரில் செலவுகளும் அதிகமாக இருக்குது, சந்தோஷமும் இருக்கும். நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட லட்சியத்தை அமைச்சிக்கிட்டு அதை அடைய முயற்சி செய்வீங்க. அதுக்குண்டான தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். உயர்ந்த லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா நல்லது. வியாபாரத்தில் பெரிய முதலீடு ஈடுபடுத்தி நல்ல ஒரு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட வேலைகளை திருப்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இயந்திரத்தனமாக உணர்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நிலை இருக்குது, மனநிலை. அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேலைகளை தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளுக்கு செலவு செய்ய போதிய அளவு பணம் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வர பணத்தை அப்படியே எதிர்கால முதலீடு திட்டங்களில் செஞ்சிங்கன்னா நல்லது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்படாமல் பணத்தை கவனமாக கையாண்டு நல்ல முதலீடுகள் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது துணையை மகிழ்ச்சிக்கு உண்டாக்குற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சிக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தொடையில் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாவே இருக்கும்.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா, உங்களோட செல்வாக்கு மேலோங்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் விலகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுதல்கள் தர்றதுக்கும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறைக்கிறதுக்கு இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. திட்டமிட்ட முறையான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளை மதிப்பு மிக்க உள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பேச்சு திறமை பார்த்தீங்கன்னா, அதாவது தகவல் பரிமாற்ற திறன் சில முக்கியமான விஷயங்களை சாதிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி பெறத்துக்கு புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. அவங்களோட ஆதரவு இருக்குது. உங்களோட நேர்மையான அணுகுமுறை உங்களோட மேலதிகாரிகளால் பாராட்டப்படவும், நல்ல ஒரு உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கவும் உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்ப உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன அளவில் கடன்கள் வாங்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு கடன்களையும் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை பல்முக உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு நாளை வந்து 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பாகவும் புரிதலோடவும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே தான் இந்த நாள் போகும். வாய்ப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற வலிமை காரணமாக ஆரோக்கியம், சுறுசுறுப்பு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை கொஞ்சம் சோர்வாகவும் உற்சாகம் இல்லாமையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். தொழில் சம்பந்தமான எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. வேலை விஷயமா புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. நேர்மையான எண்ணங்களை மேற்கொள்றதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பாசிட்டிவாகவும் உங்களோட ஆட்டிடியூட்டில் சந்தோஷமாகவும் நாளை வச்சுக்கிறது நல்லது. அடுத்தவங்களெல்லாம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பொறுப்புகளை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே கவனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இல்லைன்னா பேர் கெடவும் பிரச்சனைகள் எழவும் வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்காதீங்க. அது வேலையே பாதிக்கிற மாதிரி இருக்குது. கவனம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு உகந்த நாள் கிடையாது. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நிறையவே வருத்தங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நாள் உங்களோடதுன்னு கொண்டு போங்க. உங்களோட முயற்சி உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உங்களோட மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறனால துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க உங்களோட மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது கடினம். கால் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், யார் மூலியமா என்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசு குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த விஷயத்துலையும் கவனமாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் கட்டுப்பாடோடவும் நாளை கொண்டு போங்க நல்லது. முடிவு எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி எடுக்கணும்னா அதிக அளவில் யோசித்து 1க்கு 2 முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது, இல்லைன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு கேட்கறது ஆறுதலையும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு வேலையில் கூடுதல் பொறுப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலையில் ரொம்பவே மும்முரமாக இருப்பீங்க. வேலையில் சில இடத்துல அசௌகரியமாக இருக்கும். உங்களோட வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பிரச்சனைகளில் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பெருசாக நாளை எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாகவே இருக்குது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு பணத்தை கையாளுங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட உங்களோட வெறுமையினால் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. உறவை வலுப்படுத்த முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கொண்டு போங்க. இல்லைன்னா ஒதுங்கி போயிடுறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிட்றதை தவிர்த்திங்கன்னா நல்லது. தேவையில்லாத உடம்பை கெடுத்துக்காதீங்க. பார்த்து நடந்துக்கங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பசங்க வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சி தர செய்திகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகளும் அவங்களால இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல ஒரு பணவரவு நல்லாவே எதிர்பாராத பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில நல்ல முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் நடந்துக்குவீங்க. நாள் முழுக்க உற்சாகமாகவே இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற வகையில் தான் நாள் இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் அடுத்தவங்களுக்கு பயன்படுற வகையில் நல்ல ஒரு புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு நாளாகவும் தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பும் அதிகமாகும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதுவும் பயனுள்ள செலவுகளுங்கிறதுனால எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாகவே நாளை கொண்டு போவீங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாளை வந்து உங்களோட எதிர்காலத்துக்கு உதவியாக பயனுள்ள முடிவெடுக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்களோட மனசும் உடலும் ஆரோக்கியமாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சி மிக்க நாளாக மகர ராசிக்கு இன்னைக்கு நாள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கிறதுக்கும் நாள் முழுக்க நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வேலை செய்கிற வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமும் அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். வருமானம் அதிக அளவில் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உங்களோட முயற்சிகளுக்கும் செயல்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகமாக இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்கன்னா வெற்றிகள் நிச்சயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகளோடு இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் பார்த்தீங்கன்னா சிறந்த நம்பகமான பணி இருக்குது. நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் வந்து எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகளும் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்குது. லாபகரமான முதலீடு செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல பலனை தரா மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன அளவில் முதலீடு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பும் பிணைப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் சந்தோஷங்கள் இருக்கிறதுனால துணையும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புரிதல் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம்தான். நாள் முழுக்க இன்பமாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே கலவையாக தான் இருக்குது. உறவினர்களோட, கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத வீண் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. நண்பர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது. சில செயல்கள் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையோடு இருந்தீங்கன்னா உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யவும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தலையிடாமல் உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி மகிழ்ச்சியானதாக இல்லை. பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட தேவைக்காகவே கடன் வாங்குற மாதிரி இருக்கும். செலவு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை ரொம்பவே கவனம். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் குறையிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதல் ஏற்படுற மாதிரி பிரச்சனைகளை பொறுமையாக நிதானமாக பேசி தீர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியான பயிற்சி ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள விதமாக இருக்கும். இல்லை வெறும் டெய்லி ராசி பலன் போதுன்றவங்க தினசரி பலன் மட்டும் போடுங்க. மற்றபடி லைவ் வேணும் இல்லைன்னா புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா பொது பலனை ராசிக்காகவும் நட்சத்திரத்துக்காகவும் கேட்காதீங்க. அதை நான் சொல்லவே விருப்பப்படலை. சுயஜாதகத்துக்கும் பொது பலனுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. லைவ்ல வாங்க, சுயஜாதகம் பாருங்கள். ஒரு சிலர் லைவ்ல வந்துட்டு இப்போ வந்து சுய ஜாதகமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அவங்களுக்கு அது உதவியாக இருக்குது. அவங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவு எடுக்கிறதுக்கும் நாங்கள் நல்ல ஒரு பயனுள்ள வகையில் ஆலோசனை தரோம். எப்படி வந்து பிரச்சனைகளை தீர்க்க முடியும், கிரகநிலைகளாகவும் ப்ராக்டிக்கலாகவும் பலன் சொல்லப்படும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.